Hello friends, welcome to Sri Moto channel. நான் உங்கள் ஸ்ரீதர். ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிளில் ட்ரக் அண்ட் பஸ்ஸஸில் பேக் சைடில் மோஸ்ட்லி ட்ரக்ஸில் பார்த்தீங்கன்னா sound horn ஓகே அப்படின்னு சொல்லி எழுதுகிற பழக்கம் இந்தியாவில் இருக்குது. ஸோ இந்த இது எப்படி வந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது. செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் வார் டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் மிலிட்ரி ட்ரக்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு டீசல் ஃபியூல் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. ஸோ அதனால என்ன செய்திருக்காங்க அப்படின்னா கெரோசினை வந்து டீசல் வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு அந்த ட்ரக்ஸ்ல வந்து பேக் சைட்ல கெரோசினை எடுத்துட்டு போயிருக்காங்க. வெஹிக்கிளோட பேக் சைட்ல பின்னாடி வர்ற வெஹிக்கிள் கொஞ்சம் அலர்ட்டா வரணும். ஏன்னா- ஏன்னா ஒரு சின்ன ஒரு இம்பாக்ட் கூட வந்து ஒரு கொலிஷன் கூட பெரிய ஒரு ஃபயர் ஆக்சிடென்டா ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்காக ஓகே ஆன் கெரோசின் அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக தான் அந்த லெட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எதனால வந்து இந்த ஓகேன்ற லெட்டர்ஸ் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஸோ எர்லியர் டேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒன் வே ரோட்ஸ் தான் இருந்தது. Two way roads, four way ரோட்ஸ்லாம் அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆச்சு இல்லைங்களா? ஸோ ஒன் வே ரோட்ஸ்ல வந்து ட்ரக்ஸ் ஃப்ரண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட horn கொடுத்து சைடு கேட்கும் போது வந்து sound horn ஓகே அப்படின்றத டேர்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து ஓகே அப்படின்ற வேர்டிங்ஸுக்கு மேலே லெட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டக்க பார்த்தீங்கன்னா ஒரு லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ வந்து அந்த ட்ரக் டிரைவர் வந்து அவருக்கு முன்னாடி வந்து டிராஃபிக் எதுவும் இல்லை, சைடு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவர் வந்து அந்த ஓகேன்ற லெட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய லைட்டை வந்து ஆன் பண்ணி விடுவார். ஸோ பேக் சைடில் வரவங்க சரி சைடு எடுக்கலாம் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற விதமா இந்த ஓகேன்ற லெட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னி வரைக்கும் ஒரு ஒரு எஃப்சிஎஃப்பும் பெயிண்டிங் பண்ணும்போது அந்த இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் இந்தியாவில், குறிப்பாக நார்த் இந்தியாவில் வந்து இந்த sound horn ஓகே அப்படின்ற டேர்ம்ஸ் வந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒன் வே ரோட்ஸ் மட்டுமே ரீசன் இல்ல, இன்னொரு ரீசனும் இருக்கு. ட்ரக்ஸ்ல பாத்தீங்கன்னா எர்லியர் டேஸ்ல பாத்தீங்கன்னா ட்ரக்ஸினுடைய லோட் பாடியினுடைய வித்தை விட கேபினுடைய வித்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து டிரைவருடைய ஹேண்ட் சிக்னல் சைடு கொடுக்குறாரு, ரியர்ல வர வெஹிக்கிளுக்கு சைடு கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய ஹேண்ட் சிக்னலை வந்து ரியர்ல வரக்கூடிய வெஹிக்கிள் டிரைவர்ஸால ஈஸியா பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அதனாலதான் இந்த ஓகேன்ற லெட்டர்ஸ் மேல இருக்கக்கூடிய லைட்டை பார்த்து சைடு எடுக்கலாம் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த Automobile அப்டேட்டோட உங்களை மீட் பண்றேன். Stay tuned to Sri Moto. Thanks for வாட்சிங்.